தமிழ்நாடு மாநில செஸ் சங்கம், கோவை மாவட்ட செஸ் சங்கம் மற்றும் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை சார்பில் எழுபத்து நான்காவது தமிழ்நாடு மாநில ஓபன் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நவ இந்தியா ஹிந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் துவங்கியது. கல்லூரி செயலாளர் சரஸ்வதி மற்றும் செயல் செயலாளர் பிரியா தலைமை வகித்தனர். போட்டியை தமிழ்நாடு மாநில செஸ் சங்க துணைத் தலைவர் ஆனந்தராம் துவக்கி வைத்தார். இப்போட்டிகள் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடக்கிறது. இதில் முப்பத்தைந்து மாவட்டங்களில் இருந்து இருநூற்று எழுபத்தி ஆறு சர்வதேச தர போட்டியாளர்கள் உட்பட ஐநூற்று நான்கு பேர் பங்கேற்றனர். ஐந்து நாட்கள் நடைபெறும் இப்போட்டி மொத்தம் ஒன்பது சுற்றுகளாக நடத்தப்படும். துவக்க விழாவில் தமிழ்நாடு மாநில செஸ் சங்க துணைத் தலைவர் விஜயராகவன், ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் பொன்னுசாமி, கோவை மாவட்ட செஸ் சங்க தலைவர் செந்தில் சின்னசாமி, துணைத் தலைவர் இந்திகாப் அலாம், செயலாளர் தனசேகர், ஹிந்துஸ்தான் கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் கருணாநிதி ஆகியோர் பங்கேற்றனர்.